அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 8/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:04, சூரிய லக்னம் சிம்மம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கு. இன்று பணியில் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் மிக முழு மனதோடு செய்யக்கூடிய நாளாக சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய பணவரவு ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பண வரவு உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. பணத்தை பொறுத்தவரை நீங்கள் வங்கியில் சேமிக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய துணையிடத்துல உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. இன்று மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. அனுசரித்து விவேகத்துடன் நடந்து கொள்வது நன்மை தரும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. திறமையான பணிகளை நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல உங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள இயலாது. உங்களின் அகந்தை போக்கு தடையாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முயற்சிக்க வேண்டும். நிதி நிலைமை இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். இன்று உங்களின் துடிப்பான நாளாக இருக்கு. உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவதில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். மனதில் புத்துணர்ச்சி காரணமாக துடிப்புடன் இருப்பீங்க. இதனால் சரியாக முடிவெடுப்பீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியிடத்துல சிறப்பாக செயல்படுவீங்க. வளர்ச்சிக்கான வாய்ப்பு அதிகம். இன்று அதிக நன்மை கிடைக்கக்கூடிய நாள். உங்க துணையிடத்துல நண்பான உறவுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இன்று உறவின் நம்பிக்கையும் அன்பும் ஏற்படும். போதிய அளவு பணம் காணப்படும்.
பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக இன்று உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் வளர்ச்சியை மேம்படுத்த உங்களுடைய இலக்குகளை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முயற்சியின்றி புத்திசாலித்தனத்தின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். பணியில் திருப்தி காணக்கூடிய நாள். உங்கள் பணிகளை நீங்க தரமாக மேற்கொள்வீங்க. இதனால் உங்களின் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணை இடத்துல அன்பை பராமரிக்கக்கூடிய நாள். நல்ல சூழ்நிலைகள் காரணமாக மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இன்று பணவரவு காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் சேமிப்பு பழக்கத்தை வளர்ப்பதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, பதட்டம் காணப்படுவதால் சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் உற்சாகமாக இருக்க சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அதிருப்தி காணக்கூடிய நாள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலை குறைந்து காணப்படும். நிதி வளர்ச்சி என்று காணப்படாது. உங்கள் நிதியை பொறுத்த முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, பதட்டம் காணப்படுவதால் சாதகமான நாளாக இருக்காது. உற்சாகமாக இருந்து சூழ்நிலைகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் மன அமைதி பெறலாம். அதிக பணிகள் காரணமாக பணியிடத்துல திருப்தியின்மை காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் நல்லுறவு காணப்படாது. இன்று உங்கள் துணையிடத்தில் அதிருப்தி காணக்கூடிய நாளாக இருக்கு. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலை குறைந்து காணப்படும். நிதி வளர்ச்சி என்று காணப்படாது. உங்கள் நிதியை பொறுத்தவரை முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனத்துடன் நீங்க செயல்பட வேண்டியது நல்லது. பொறுமையாக விஷயங்களை கையாளுவதன் மூலம் நன்மை விளையும். அதிக பணிகள் காணப்படும். கவனக்குறைவு காரணமாக பணிகளை மேற்கொள்வது கடினமாக உணர்வீங்க. உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள தவறுவீங்க. பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தொண்டைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க அமைதியாக இருப்பது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. இன்று உங்களின் வளர்ச்சி குறித்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்துல உங்கள் முயற்சி காரணமாக வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். கடினமான பணிகளை நீங்க எளிதாக முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் புரிந்து காணக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் திருப்தி தருவதாக இருக்கு. புதிய முதலீடுகளுக்கு நீங்க திட்டமிடலாம். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கு. இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். நல்ல பலன்கள் காண உங்கள் செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். எதிர்கொள்ளும் குடும்ப பிரச்சனையில் பாதிப்பை உணரலாம். நிதி நிலைமை காரணமாக நல்லுறவை பராமரிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. பண வரவிற்கான சாத்தியம் இருக்கு. வீட்டு புறமைப்பிற்காக நீங்கள் கூடுதல் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பும் பலன்களுக்கான சாதகமான நாள் அல்ல. பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த செயல்களையும் தொடங்குவதற்கு முன்பு யோசித்து செயல்படுத்த வேண்டும். இசை கேட்டல் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எனவே பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல விரும்பத்தகாத சூழ்நிலைகள் காணப்படும். மகிழ்ச்சி குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று துன்பமான சூழல் காரணமாக பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். விவேகத்துடன் இந்த சவால்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் உறுதியுடன் காணப்படுவீங்க. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. இருவரும் திருப்தியாக இருக்க பரஸ்பர கலந்தோசிக்க வேண்டியது நல்லது. தந்தையின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. அன்று செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, சுய முயற்சிகள் மூலம் முன்னேறுவதற்கான வாய்ப்பு இன்று உள்ளது. வெற்றி காண்பதற்கு நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணி வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நீங்கள் பணியில் திருப்தியான நிலை காணக்கூடியதாக இருக்கு. இன்று உங்க துணையிடத்துல உங்கள் உண்மையான அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. பண வரவு இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. புதிய சேமிப்பு பழக்கம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் உங்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படும். ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்கு. இன்று உங்கள் துணையிடத்துல நம்பிக்கையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்.